அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான மாற்று மத உறவுகளே, நம் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் சார்பாக வட்டி ஒரு சமுதாய சீர்கேடு என்ற அஜெண்டாவை கையில் எடுத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டிகள், நகரங்கள் வட்டியுடைய அந்த கொடுஞ்செயலை, இழிச்செயலை, மாபாதக செயலை ஆங்காங்கை எடுத்துரைத்து சங்கராபுரம் தௌஹீத் பேரவை சார்பாக இப்பொழுது உங்கள் மத்தியில் சற்று நேரம் உரையாற்ற வந்திருக்கிறோம். தாங்கள் செவிதாழ்த்தி கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, என்றைக்கு ஒரு மனிதனுக்கு தீமை என்று தெரிகிறதோ அந்த தீமையை முழுமையாக எதிர்க்கக்கூடிய மக்களாக இருக்கணும். ஒரு குற்றம், ஒரு தவறு, தீமை என்று அது தெரிந்துவிட்டால் அதை முழுமையாக அதில் சரண்டர் அடையக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது, அதை எதிர்க்கக்கூடிய மக்களாக இருக்கணும். நன்மை நல்லது என்று தெரிந்தால் அதை யாருக்கும் அஞ்சாமல் ஆதரிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இதற்கு ஏன் நான் தீமை என்று சொன்னேன் என்றால், ஒரு ஐம்பது வருஷத்திற்கு முன்னால தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் தான் மதுபானங்கள் மெல்ல மெல்ல வருகிறது. மனிதனுடைய சுபாவம் என்னவென்றால், அநியாயம் அநீதியை எவன் ஒருவன் அதை கம்பேர் பண்ணி அதற்கு உதாரணம் கற்பித்து நியாயம் கற்பிக்கிறானோ அவனும் அநியாயக்காரனாக விரைவில் ஆகிவிடுவான். இதுதான் கவனமாக இருக்கணும். அநியாயம் அநீதி என்று தெரிந்தால் அதை முழுமையாக எதிர்க்கணும். அதற்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரியும் அதை வளைந்து கொடுத்து அதை முழுமைப்படுத்தி நியாயப்படுத்தக்கூடிய விஷயம் வந்துவிட்டால் அவன் அநியாயத்தில் இணைந்துவிடுவான். இதற்கு உதாரணம் தான் ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல வருகிறேன்.
மதுபானம் இல்லாமல் இருக்கும் பொழுது, கள்ளச்சாராயங்கள் வரும் பொழுது நாங்கள் என்ன செய்ய, சுத்தி வரைக்கும் எங்களுக்கு மது இருக்கிறது என்று சொல்லி எங்களால் மதுவை கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லி மெல்ல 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 வந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மது பிரியர்களாக ஆகிவிட்டார்கள். மது இல்லை என்றால் முப்ப தொண்ணூறு சதவீத மனிதர்கள், அதுல பெண்களும் சேர்ந்துட்டாங்க. இதனுடைய பாவம் எல்லாம் யார் ஆரம்பித்து வைத்தார்களோ அவர்கள் தலையில் போய் விழும். ஆனால் அதை நியாயம் கற்பித்தார்கள். ஒருவன் குறைக்கிறான் என்றால் எனக்கு துக்கமா இருக்குது, அதை நியாயப்படுத்துவான். கொள்ளடிக்கிறவன் திருடுவன் போய் கேட்டா நான் அப்படிதான் செய்வேன், எனக்கு கஷ்டமா இருக்குது என்று அதை நியாயப்படுத்துவான். அதே போலதான் வட்டியை என்ன செய்வான், நான் கஷ்டப்படுகிறேன், நீ எங்களுக்கு எனக்கு உதவி செய்வியா, அதனால நான் வட்டியை நியாயப்படுத்துவேன், வட்டி வாங்குவேன், வட்டி கொடுக்குவேன் என்று வட்டியை நியாயப்படுத்துவான். இப்படியே நியாயப்படுத்தி படுத்தி இன்றைக்கு அநியாயங்கள், அக்கிரமங்கள், அனாச்சாரங்கள் எல்லாம் தலை விரித்து ஆடுற அளவுக்கு மனிதன் மத்தியில் அது வியாபித்து இருக்கிறது. ஒரு கிருமியாக இருக்கிறது, அவனிடம் புற்றுநோயாக இருக்கிறது. கரையான் கட்டையை கரைப்பது போல் மனிதனிடம் அது கரைச்சு கொண்டு இருக்கிறது. அநியாயம் என்பது அவனுக்கு அது தெரியாத அளவுக்கு அதில் அவன் ஊறிவிட்டான். ஏன் நம்ம இந்த வட்டியை இந்த அளவுக்கு சொல்கிறோம் என்றால் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. வட்டியை பொறுத்த மாட்டில் இந்த நாடு வட்டியில் மூழ்கி இருக்கிறது. தனி மனிதர்கள் ஒவ்வொருவரும் வட்டியில் மூழ்கி இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, அரசாங்கம் சொல்லுது. அரசாங்கத்துல அறிக்கை வெளியிடுறாங்க. ஒரு பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது ஒரு நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி வட்டி கடன். இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி வட்டி. அதற்கு இருபத்தஞ்சு சதவீத வட்டியை கட்டுறாங்க உலக வங்கியில. வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கிறான். இங்க ஒவ்வொரு இடத்துல விலைவாசி ஏறிக்கொண்டே இருக்குது. ஆயிரம் ரூபாய் பொருள் வாங்கக்கூடிய ஒரு பொருள் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு நிக்குது. அனைத்திலையும் வரி. இந்த வட்டியை எல்லாம் அவன் கட்டுவதற்கு அப்பாவி மக்களிடம்தான் அதை வாங்குவான். கோடீஸ்வரனுக்கு பிரச்சனை இல்லைன்னா அவனுக்கு எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்குமே. கோடீஸ்வரனுக்கு மேற்று கிடையாது. அப்பாவி மக்களும் அவல மக்களும் நடுத்தரவாதிகளும் அன்றாட காட்சிகளும் அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ரேட்டை பார்க்கிறான், பிரைஸ பார்க்கிறான். அவனால ஒரு பொருளை சடாங்க வாங்கிட்டு வர முடியல. காரணம், அனைத்திலையும் வட்டி விலகி இருப்பதனால் உலக வங்கியில் வாங்கி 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 நாட்டை வளர விடாமல் ஆக்கியிருக்கிறதுனால் என்ன செய்து ஒவ்வொரு பொருளும் விலைவாசி விண்ணை முட்டும் அளவுக்கு விலைவாசி ஏறி இருக்கிறது. இங்க இருந்து சுங்கஞ்சாவடியை இருபது வருஷம் போட்டிருக்கான். சுங்கஞ்சாவடியை கட்டுறதுக்கு எங்க வாங்கினா துட்டு? உலக வங்கியில. அடுத்த வருஷம் எடுத்துருவேன், அடுத்த ஆட்சியில எடுத்துருவேன்.
எல்லாத்தையும் புடிச்சிருவான். இன்ன வரைக்கும் எடுக்க காணும். எல்லா சுங்கச்சாவடியிலையும் கப்பல் கட்டிக்கிட்டு வந்தால் ஒவ்வொரு பொருளும் விலைவாசி ஏறுமா ஏறாதா? ஏன் இந்த சுங்கஞ்சாவடி எடுக்கிறதுக்கு மக்கள் நீங்கள் உணர மாட்டீங்களா? இந்த சுங்கஞ்சாவடி எதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் வட்டி கட்டாம இருக்கான்? மக்களின் வேர்வையை குடித்து கொண்டிருக்கிறான். மனித சுரண்டலை இஸ்லாம் என்ற மார்க்கம் அங்கீகரிக்காது. மனித சுரண்டல் கொஞ்சம் இருந்தாலும் சரி, இஸ்லாம் உள்ள போந்து அதுக்கு தீர்வு சொல்லிவிடும். அந்த அடிப்படையில் தான் இது உங்கள் மத்தியில் இதை விளக்கி கொண்டு இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. வட்டி கடனை கேட்டுக்கிறீங்க. ஒரு நாளைக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் வட்டி போய்கிட்டு இருக்கு. எட்டு லட்சம் கடை, எட்டு லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்கான். எட்டு லட்சம் மா- மாநிலத்துக்குள்ள இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓடுதா, ஏர்போர்ட் ஒரு புதுசா கட்டுறானா, எல்லாம் அந்நிய நாடுடன் ஒப்பந்தம் போட்டு அவன் சும்மா கொடுக்க மாட்டான், வட்டிக்கு கொடுப்பான். ஒவ்வொன்றுக்கும் பெர்சன்டேஜ். ஏன் பெர்சன்டேஜ்? எங்க நாட்டுல ஆட்டு மந்தைங்க இருக்கிறாங்க, எனி டைம் நாடகம் கேளிக்கையிலே ஓடி இருப்பாங்க, அநியாயத்தை தட்டி கேட்க மாட்டாங்க, எதை சொன்னாலும் அதுலயே ஏத்துக்கிடுவாங்கன்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். மக்களை பார், இந்த மக்கள் மூஞ்ச பார், கரெக்டா இருக்கிறாங்க. ராத்திரியான நாடகம், இரவான மதுபானம், கேளிக்கை, விளையாட்டு என்று இருக்கிறதுனால அவங்களுக்கு எதை பத்தி இங்க அசுமந்தமாக இருப்பதனால அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க. மற்ற நாடுகள்ல தீவிரமா புரட்சி வெடிச்சு அந்த நாட்டின் பிரதமரை புடிச்சு விரட்டி அடிச்சிருவாங்க. அர்ஜென்டினால விரட்டி விட்ட மாதிரி விரட்டி விட்டுருவாங்க. கப்பலை புடிச்சு கள்ளத்தனமா ஓடி விடுவாங்க. ஆனா நம்ம நாட்டுல பாவப்பட்ட மக்களா இருக்கிறான். எனக்கு என்ன என்று போய் கொண்டிருக்கிறனால் வட்டி நாளுக்கு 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 பிறகு நாட நாட்டை என்ன செஞ்சிருவான், அந்நிய நாட்டுக்கு கொடுத்துட்டு போயிடுவான். அதுக்கு வெள்ளைக்காரனே இங்க ஆட்சி இருந்திருக்கான், நாடு சூப்பரா இருந்திருக்கும். அது வட்டியை நீங்க எவ்வளவு புரிஞ்சுக்கணும், சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு நாளைக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி, வருஷத்துக்கு எவ்வளவு? எழுபத்தி மூ எழுபத்தி மூணாயிரம் கோடியே அறுபத்தெட்டு ஏறக்குறைய எழுபத்தி நாலாயிரம் கோடி வருஷத்துக்கு போகுது மாநிலத்துல. ஒருத்தன் தலையில ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்கு. ஏன் அனுமதி இல்லாம என்கிட்ட வாங்கியிருக்கான். ஆறு பேர் இருந்தாங்க, அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய். இப்படி ஒரு ஒருத்தன் பட்ஜெட் போட்டா ஒரு நாடு விளங்குமா? அவங்களுக்கு விளங்காம போனதுக்கு தான் மதுபானத்தை திறந்து விடுவான். குடிச்சிட்டு போய் படு, தூங்கு, சிந்திக்காத. ராத்திரியான மசாலா பாட்டையும் சினிமாவையும் பாரு, இடையில கேளிக்கை விளையாட்டு பாரு, இப்படியே வாழ்க்கையை ஓட்டு என்று மக்களுடைய மதியை மயக்கி நாடு நாசமா போறது அவன் தான் தலைமையில இருந்து விட்டுருக்கான். எதுக்கு விடுறான்? நாளைக்கு நீங்க ஏதாவது கேள்வி கேட்டா நான் தான் விட்டுட்டேனே, பேப்பர் படிக்கிறது இல்லையான்னு ஒன்றை திரும்ப கேள்வியை கேட்பான். எப்படி அவன் உன்னை குட்டியே சொல்லிட்டான், நாடு அதர பாதாளத்தில் எழுந்திருக்கிறது, எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது, நாங்க பொம்மாத்து வேலை காட்டிக்கிட்டு இருக்கிறோம், சில அதிகார வர்க்கத்துக்கு மட்டும் சம்பளத்தை கொடுத்து சோ காட்டிக்கிட்டு இருக்கிறோம், வெளிநாடுக்கு போய் சோ காட்டுவோம். இன்னைக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க மாநில கவர்மெண்ட் சிக்கால. என்னதை செய்ய போறாங்க? படிச்சவனுக்கு வேலை கிடைக்கும், படிக்காதவனுக்கு சோறு இல்லை, படிச்சவனுக்கு வேலை இல்லை. பாதி பேர் ஆட்டோ ஓட்டுறான், பாதி பேர் குப்பை ஓட்டுறான். எப்படி வட்டியை கட்டுமானமா கொண்டு வந்து என்னத்தை சாதிச்ச?
என்ன சாதிச்ச என்பதை ஒரு பட்டியல் போட்டு ஒன்னால் காட்ட முடியுமா? இத்தனை கோடி மக்களை நான் மீட்டெடுத்திருக்கிறேன்னு சொல்லி ஒன்னால் ஒரு புள்ளி விவரம் காட்ட முடியுமா? பக்கத்துல இருக்கிற சீனாக்காரன் காட்டுறான். எப்படி காட்டுறான்? நீ நிலாச்சோறு ஓட்டிட்டு இருக்க, அவன் காட்டிட்டான். முப்பத்தி மூணு கோடி மக்கள், முப்பத்தி மூணு சதவீதம் மக்களை தூக்கி விட்டுருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் சம்பாதிக்கிறான். இந்த மாதிரி பேசிக் சம்பளம் முன்னூறு நானூறு ரூபாய் இல்ல, பன்னெண்டாயிரம் ரூபாய் இல்ல, பிச்சைக்கார சம்பளம் இல்ல. ஒவ்வொரு கோடீஸ்வரன். எப்படி கீழ்நிலையில் உள்ள மக்கள் எப்படி மேல்நிலைக்கு வந்தான் சீனாவில்? இதை விட மக்கள் தொகை அதிகமா இருக்குது. உன் நாட்டை பாதி அருணாச்சல பிரதேசத்தை அறுநூறு கிலோமீட்டர் உள்ள வந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் வரை அள்ளிட்டு போயிட்டானே. முப்பத்தி மூணு இஞ்சி அந்த பாடி எங்க போச்சு? சுவிட்ச் பேங்க்ல பல பணத்தையும் கொண்டு வந்து போடுவேன்னு சொன்னிய என்னாச்சு? எல்லா வட்டியும் கொண்டு வரேன் என்னாச்சு? ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன செய்யறான்? மக்களை நன்றாக அரசு ஏமாத்துகிறது. வட்டியை கட்டமைப்பாக கொண்டு ஒரு முன்னேற்றமும் இல்லை. முன்னேற்றம் இருக்குங்கிறது எங்களுக்கு ஒரு புள்ளி விவரம் அவன் காட்டணும். இப்படில காட்டுறான் புள்ளி விவரம். நான் கடன் சொல்லுறேன், என்ன விட்டுருங்க, நாளைக்கு ஏதாவது மாட்டிக்கிட்டா நான் உண்மை கூட்டிய சொல்லிட்டேன் அப்படிங்கிறத சரண்டராக இருக்கா உங்கள் மத்தியில். உங்கள் மத்தியில் சரண்டராகி வெட்டி குனிந்து போய் இருக்கிறான். அதற்குதான் ரேஷன் கார்டு அரிசி கோழி கூட திங்காது. இந்த அரிசியை கொண்டுட்டாரு படு, அந்த பருப்பு அதை ஏதாவது சாப்பிடுமா? அவன் வாங்கிட்டு போய் விற்கிறான். ஒன்னத்துக்கு உதவாத பொருளை கொடுக்கிறாய், தரங்கட்ட பொருளை விற்கிறாய். மதுபானத்தை எல்லாம் ஆட்சிக்கு வந்தால் நான் நிறுத்தி விடுவேன், மது விலக்கை நிறுத்தி விடுவேன் சொன்ன மது விலக்கை ஒன்னத்தை நிறுத்த காணும். ஏன் நிறுத்த மாட்டேங்க? ஒவ்வொரு இடத்துலயும் குஜராத்ல ஒவ்வொரு குடிச்சுக்கிட்டே இருக்கான். திராவிட எந்த எந்த தகவலும் இல்லை. பல்லாயிரம் கோடிக்கு எல்லாம் அங்கதான் பிடிபடுது. இதெல்லாம் அவன் அறிக்கை விடுறான். கற்பனையில சொல்ல முடியுமா? கற்பனையில எப்படி சொல்ல முடியும்? பைத்தியக்காரன் சொல்லுவான் கற்பனையில. அப்ப இந்த அளவுக்கு நாடு நாசமாகி கொண்டிருக்கிறது. வட்டியை பொருளாதாரமாக அதை ஆதரிக்கிறார்கள். வட்டி எல்லா நாடு பூரா வச்சிருக்கிறான். கண்ட கண்ட நாய்களுக்கும் கலசரைகளுக்கும் பணத்தை கொடுத்து கண்ட கண்ட லலித் மோடிகள் ஏர்போர்ட்டை விட்டு ஓடுறான். ஒரு ஏழைக்கு கடன் உனக்கு கொடுக்கறது தப்பு இல்லை. நாட்டுடைய வாழ்வாதார விவசாயிக்கு கொடுக்க உனக்கு திராணி இல்லை. கோடீஸ்வரனை கோடீஸ்வரன் ஆக்கிற, ஏழைகளோட கோடீஸ்வரன் ஆக்கணும், கீழ் நிலையில இருக்கிறவனோட மேல் நிலையில தூக்கி விடணும். எந்த காலத்துல தூக்கி விட்டீங்க? கணக்கு காட்ட முடியுமா? வெட்டி தலை குனியணும். கணக்கு காட்ட முடியாது என்னால. ஒரு புள்ளி விவரத்தை ஒரு புள்ளி விவரம் உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளவு நேரம் நடந்த சம்பவத்தை சொன்னோம். அடுத்து என்னன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு சரிவு வருது. பழைய ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி ஷேர் மார்க்கெட் கொழும்பு, இப்ப சிங்கப்பூர். அப்போ ஒரு உலக சரிவு ரியல் எஸ்டேட் மூலியமா ஒரு சரிவு வருது. வரச்சல வட்டி இல்லாத நாடாக இருக்கக்கூடிய அரபு நாடுகள், அரபு நாடுகள் இல்லாம பல நாடுகள், சீனா உட்பட, இவர்கள் எல்லாம் எப்படி சரியாம இருக்கிறார்கள்? வட்டி இல்லாமல் கொண்டு வாழக்கூடிய நாடுகள் சரிந்து விட்டது. ஆனால் வட்டியை ஆதரிக்காத நாடு எப்படி முன்னேற்றம் அடைந்தது என்று இரண்டாயிரத்தி எட்டில் ஒரு என்ஜிஓ போட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் அதை வெளியிடுகிறார்கள். முப்பத்தி அஞ்சு பேங்கு வட்டி இல்லாத சர்வீஸ் பேங்கு, அதாவது நுண்ணறிவு கடன் அதுக்கு பேரு. சாத்தியமான்னு கேக்குறீங்களா? சாத்தியம். முப்பத்தஞ்சு பேங்கு இப்ப எத்தனை இருக்குன்னு கேட்டா எழுபத்தஞ்சு பேங்க் இருக்கு. அப்போ உலகத்துல பார்வை இஸ்லாத்தை நோக்கி போகிறது. வட்டி வட்டி இல்லாமல் பேங்க்ல ஒரு லட்சம் போட்டா ஒரு லட்சம் இருக்கும். உன்ன மாதிரி மெசேஜுக்கு ஏடிஎம்க்கு சர்வீஸுக்கு தொட்டு எடுத்துட்டு இருக்க மாட்டான், எடுத்துட்டு அடுத்த வந்த கட்ட மாட்டான். பேங்கு பேங்குல எப்படி ஒரு உலகத்தில் தர்மாஸ்பத்திரி இருக்கிறதோ, எப்படி அரசு கல்லூரி தனியார் கல்லூரி இருக்கிறதோ, எப்படி ஒவ்வொன்றும் பிரைவேட்டும் கவர்மெண்டும் இருக்கிறதோ, அதே போல நீ அரசு பேங்க வச்சு ஒளி. இதே போல ஒரு சேவை பேங்க நிர்ணயத்துக்கு ஒரு கையெழுத்து போடு. பல வருஷமா கேட்கிறோம்டா, காதுல விழலையா? பல தலைவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த சர்வீஸ் பேங்க் எப்படி என்றால் அவர்களுடைய குடிமானத்தை வாங்கிவிட்டு கடனாக கொடுப்பார்கள், வட்டி போட மாட்டார்கள். அப்போ அப்படி அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் கீழே உள்ள மக்கள் மேலே வருவார்கள். மேலே வந்தா நாட்டுக்கு விசுவாசமா இருப்பான், நாட்டுக்காக போராடுவான். நீ கீழே உள்ள மக்களை நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டே இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? அவனை தூக்கி விடுறதுக்கு என்ன நீ சர்வீஸ் சென்டர் வச்சிருக்க, என்ன ஒரு என்ஜிஓ போட்டிருக்க? அவன் ஒண்ணுமே இல்லை. அவன் பல நாடுகள்ல கீழே இருக்கிற மக்கள் மேல வரான். சீனா மக்கள் மேல வரான், அரபு நாடுகள்ல ஏழைகள் எல்லாம் அங்கேயும் ஏழைகள் இருக்கான். அவன்கிட்ட கார் இருக்கு, இவன்கிட்ட கார் இருக்கு. இந்த பணக்காரன் கார் இருக்கு, ஏழைகிட்ட பைக் வாங்குறதுக்கு அவன் முடிச்சிட்டு இருக்கான். இன்ட்ரெஸ்ட்ல போட்டு வாங்குறான், அங்கேயும் வட்டி தான். எல்லாத்துலயும் வட்டி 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 என்று நாடை வளர விடாமல் ஆக்கியிருக்காய். ஆனால் இஸ்லாமிய கவர்மெண்ட் வட்டி இல்லாத நுண்ணறிவு கடன் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷம் காங்கிரஸ் பீரியட்ல கேரளாவில் அது இருக்கிறது. எங்க இருக்குன்னு கேட்டா கொச்சியில இருக்குது. இதையெல்லாம் நீங்க போய் உள்ள போய் பாத்துக்கலாம். வரலாற்று புஸ்தகங்களை பெரட்டி பார்க்க வேண்டாம். உங்கள் கையில் தவழ்ந்து கொண்டு இருக்கிறது கைபேசி, அதில் போய் ஒரு அறிவை செலுத்தினால் அதிலே பார்த்துக்கலாம். ஆங்கிலத்திலே வச்சிருக்கான், தமிழ்லே வச்சிருக்கான். எல்லாம் ஆய்வு பண்ணவெல்லாம் பெரிய பண்டிதர் மாறிகள். கொச்சியில இருக்கிறது அந்த பேங்குக்கு பேரு சேரமன் சர்வீஸ் சென்டர் அப்படின்னு. சேரமன் யார் என்று கேட்டால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மன்னர், அவர் இஸ்லாத்தை ஏத்தவர். ஏத்துட்டு வரச்சல அரபு நாட்டுல இறந்து போயிட்டார். அவருடைய கபர்ஸ்தான் அங்க இருக்குது. அவருடைய நினைவு சின்னமாக நுண்ணறிவு கடன் கொச்சியில இருக்குது, மலப்புரத்துல இருக்குது. அரசு அதிகாரிகளுக்கு புள்ளி விவரம் தெரியவங்களுக்கு தெரியும். இரண்டு பேங்க் வச்சு அங்க இருக்கிற மக்களை எல்லாம் தூக்கி விடுறான். அந்த மலையாளிகள் நல்லா முன்னேறாங்க. பல ஹோட்டல் திறக்கிறான், பல பேர் செய்யறாங்க. காரணம் என்ன? கடன். பொறுப்பு வாங்கி கொடுப்பான், ஏமாற மாட்டான். முஸ்தராக்குன்னு அதுல ஒரு சட்டம் இருக்கு. ரெண்டு சட்டம் வச்சிருக்கான். வீட்டுக்கு ஒரு கடன், கீழே விழுற தூக்கி விடுறது கடன். அவன் எல்லாம் கேட்பான், கேட்டு பொறுப்பு வாங்கி வச்சுட்டு வட்டி போட மாட்டான், கொடுத்துருவான். கொண்ட கொடுக்க முடியுமா? நீ கோடீஸ்வரனுக்குள்ள கொடுப்ப, ஏழைய பார்த்தா இலக்கானமா பார்ப்ப, கடனை கொடுப்பியா, அதுவும் வட்டி போடுவ, வட்டி போட்டு முழுகாதான்னு சொல்லி பார்ப்ப. அது போக வட மாநிலத்திலிருந்து வந்த சில பேர் வட்டி கடை வச்சு நடத்துறாங்க. வட்டி கடையே மூலத்தொழிலா வச்சு நடத்துறாங்க. அப்பாவி மக்களிடம் வாங்கி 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 கரையான் அரைச்ச மாதிரி பல இடத்தை அரிச்சு வைத்திருக்கிறார்கள். எப்படி அவனை ஆதரிக்கிறாங்க? அநியாயம் கை ஓங்கி இருக்கு. அப்பாவி மக்களுக்கு தெரியல. காசு கொடுத்தா தெய்வம், கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சுங்கிறான். ஏன்னா காசை விட உனக்கு சிந்தனை முக்கியம், சுயமரியாதை முக்கியம், பகுத்தறிவு முக்கியம். இது என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஒரு நூதனமான ஒரு சூதாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உன் மண்டைக்கு புலப்படவில்லையா? ஏன் புலப்படவில்லை என்று கேட்டால், இதுல அறிவாளிகளும் பெரும்புள்ளிகளும் இதை ஆதரிக்கிறார்கள். பாவப்பட்டவன் என்ன பண்ணுவான்? பெரும்புள்ளியும் ஆதரிக்கிறான். அவனுக்கு வைக்க வேண்டியது யாரு? நம்ம தான் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். மக்கள்கிட்ட என்ன வரணும்? மனமாற்றம் வரணும். மனமாற்றத்தை தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம். நிவாரண ஊருக்கு வரல. ஒரு மனிதனுக்கு மனது மாறி நம்ம பேராசை கொள்ளக்கூடாது. பேராசை தான் பெருநஷ்டமாகுது. வட்டிக்கு அதை வைத்துதான் நம்ம பலவீனத்தை பயன்படுத்தி நம்மளிடம் பறித்து விடுகிறான். அப்ப அதில் நாம் கவனமாக இருக்கணும். வட்டியில் விழுந்து விடக்கூடாது. எல்லா மக்களும் அவனை புறக்கணிக்கணும், அவனை நேரடி மண்ணோட கிள்ளி எறியணும் என்று முடிவெடுத்தா வட்டிக்காரன் கதவை மூடிட்டு போக வேண்டியதுதான். அப்ப உங்களுக்கு விவரம் என்ன சொல்லியிருக்கேன்? எழுபத்தி அஞ்சு பேருக்கு சர்வீஸ் இருக்குது, பிரேசில்ல இருக்கு, அமெரிக்கால இருக்குது, ஜப்பான்ல இருக்குது. இதெல்லாம் கொண்டு வரோம். பல நாடுகள்ல இருக்கு, முஸ்லீம் நாடுகள் இல்ல, எல்லா நாட்டிலும் இருக்கு. அவன் அனுமதி கொடுத்து அந்த பேங்கை இயக்குவான். அங்க வந்து கவர்மெண்டால வட்டி கொடுக்கிற பேங்க் வச்சிருப்பான், இந்த சர்வீஸ் பேங்க் வச்சிருப்பான். அதான் ரெண்டு உரிமை. எப்படி அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்கிறதோ அதே பிரைவேட் ஆஸ்பத்திரி தனியார் மாதிரி, அதே மாதிரி கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த வட்டி பேங்கும் இருக்கும், இந்த நுண்ணறிவு கடனும் இருக்கும். சேவை, இந்த மகளிர் சேவைன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறாங்களா, ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒண்ணு ஒரு மண்ணு செய்ய முடியாது. அது அதுலயே அது கலந்துருக்கு, பல உள்கூட்டுகள் இருக்குது. எந்த ஒண்ணு லாபகரமா ஒண்ணும் பெற முடியாது. வாயை அடைத்து விடுவார்கள், ஒரு அரிசியை போட்டு வாயை அடைத்து விடுவார்கள். அதனால எந்த ஒரு மக்களுடைய முயற்சியையும் அரசாங்கம் கண்டு கொள்ளவே இல்லை. அப்படி கண்டு கொள்ளவே என்றால் பல பேர் வேலை இல்லாத பட்டதாரிகள் குப்பன்ற வேலைக்கு வந்திருக்க மாட்டான். படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லை. வட்டியை கட்டமைப்பான கொண்டது அவனுக்கு டோட்டல் ஃபெயிலியர். நாடே மூழ்கி இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேல வட்டிக்கே மூழ்கிட்டு இருக்கு. இன்னொரு இருபது சதவீதம் கூடிச்சுன்னா கூணு பிரிஞ்சு உட்கார்ந்துருவான் நாட்டுல. அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இப்பவே கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி இன்னைக்கு கணக்கு தாண்டிட்டான். ஊரெல்லாம் ஊரெல்லாம் சுத்தி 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 பல்லாயிரக்கணக்கான கடனை ஆக்கிட்டான். சரி, வரி வரி போடுறானா? வரி அதையாவது நியாயமா போடுறானா? பாதிக்கு பாதி வரி, அநியாய வரி, வரிக்கு மேல வரி. அந்த வரியை வாங்குறீங்க, அந்த வரி போட்டுல மக்களுக்கு என்னைக்காவது நீ நல்லது செஞ்சிருக்கியா? என்ன நல்லது செஞ்சிருக்க? ஒரு புள்ளி விவரம் காட்டுப்பா. ஏர்போர்ட்டை திறந்தேன், தேசிய நெடுஞ்சாலையை போட்டேன், அதை போட்டு அந்த குப்பை மக்கள் முன்னேற்றத்தை காட்டு, அதுல ஒரு புள்ளி விவரத்தை காட்டு.
நீ என்ன ரோட காட்டி சீனை காட்டுற? முக்கியமான டோல்கேட்டை எடுத்தியா? முதல்ல மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கொடுத்தியா? எவ்வளவு தரமான கல்வி கொடுத்தியா? என்னத்தை கொடுத்த? அவன் வரிப்பணம் இதை விட குறைஞ்ச வரிப்பணத்தை போட்டு பல மேலை நாடுகளில் மக்களை தூக்கி வாங்குறான். தரமான மருத்துவம், தரமான தண்ணீர், இதெல்லாம் உண்மை. பக்கத்துல இருக்கிற மலேசியா நாடுகளில் கிட்டத்தட்ட இந்த நுண்ணறிவு சொல்ற அந்த பேங்கு, அங்க இந்து முஸ்லீம் சேர்ந்துதான் இருக்கிறாங்க. அந்த நாடு வியாபாரத்துல எங்கேயோ போகுது. சீனாக்காரனும் சேர்ந்து அந்த நாடை தூக்கி விடுறான். உலகத்துக்கே அங்க போய் அங்க போய் சாமான வாங்குறான் மலேசியால. மலே சிங்கப்பூர் இருந்து பிரிஞ்சு போச்சு. சிங்கப்பூர் எங்கேயோ போயிட்டு இவன் போகவே மாட்டேங்கிறான். இன்ன வரைக்கும் விலாசம் ஓட்டிட்டு இருக்கான். சந்திரனுக்கு அதை விட்டாங்கிறான், இதை விட்டாங்கிறான். முன்னேற்றம் என்னாச்சு? கீழே உள்ளவனு என்னைக்கு தூக்கி விட்டுருக்க என்று ஒரு செய்தியை அவன் சொல்லணும். அப்ப இப்படிதான் போய்கிட்டு இருக்கிறது. வட்டியுடைய மூலதனமாக இருந்து நாடு மூழ்கி கிடக்கிறது, அதர பாதாளத்தே கிடக்கிறது என்பதை மக்கள் என்ன செய்யணும்? நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்கிக் கொண்டு இந்த ஆசை, இந்த பேராசையிலிருந்து வெளியே வரணும். எல்லாத்துலயும் வட்டியை நுழைக்கிறானே. இந்த ஜி ஜீரோ பெர்சன்ட், ஆனா மத்த ஜீரோ இன்ட்ரெஸ்ட் உள்ளுக்குள்ள வட்டியை வச்சிருவான். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? வட்டியை அந்த ஆசையும் பேராசையும் குறைத்து வட்டியின் பக்கம் போக மாட்டோம், சம்பாதித்து வாங்குவோம் என்ற ஒரு நிலைப்பாடு கொண்டால்தான் முழுமையாக அதை விரட்டி அடிக்க முடியும் என்ற ஒரு சிந்தனையை உங்கள் மத்தியில் விதைப்பதற்காகவும், இதே போல அநீதிகளை நீங்கள் நன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டு நீங்களும் இதை எதிர்க்கக்கூடிய நல்மக்களாகவும் இந்த மாதிரி சர்வீஸ் செய்யக்கூடிய வங்கி வரணும். சர்வீஸ் செய்யக்கூடிய வங்கி இஸ்லாமிய நாடுகள் பல நாடுகள் கேட்கிறாங்க, இங்க எங்களுக்கு கொடுங்க, நாங்க நடத்துறோம், ஒரு கையெழுத்து போடுங்க. போட மாட்டேங்கான், போட்டா நஷ்டம். ஏன்னா பல பேர் அங்க அக்கௌண்ட் வச்சிருவான், உன்ன மாதிரி கொள்ளடிச்சிட்டு இருக்க மாட்டான். ஆஹ் இருபது ரூபாய் எடு, ஆஹ் பத்து ரூபாய் எடுன்னு. அப்ப இந்த மாதிரி ஒரே கொள்ளக்கார கூட்டமா இருக்குது, அந்த மாதிரி இருக்க மாட்டான். அற்புதமான வங்கி நடத்தி கீழே உள்ள மக்களை தூக்கி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிகழ்ந்து மேலை நாடுகள் வளைகுடா நாடுகள் முன்னேற்றம் முன்னேற்றம் போய்கிட்டே இருக்கான். சீனாக்காரன் போய்கிட்டே இருக்கான். பக்கத்து நாட்டை வேற முடிக்கிறான், இடத்தை வேற முடிக்கிறான். அது உனக்கு ஒண்ணுதே முடியாது. என்னத்தை முடியுது? வாரிசு அவதாரம் வெத்து பேச்சும் பொய் பொய் கூட்டுதான் உங்களுடைய மூல மூலதனமா இருக்கு. மக்கள் கீழே போய்கொண்டே இருக்கிறான். அதாவது இதை நன்றாக உணர்ந்து இருக்கக்கூடிய மக்களாக இந்த நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வட்டியில மூழ்கி இருக்கக்கூடியவங்க தற்கொலைக்கு போறான். வட்டியில் நடந்தவன் அவன் வாங்கிட்டு என்ன செய்கிறான்? அதை அடைக்க முடியாம குடும்பத்தோட செத்து விடுகிறான், தற்கொலை பண்ணுகிறான். அதற்கும் காரணம் என்ன? அரசு மேல ஒரு நீங்க அவனை முன்னேற விட மாட்டீங்க. ஆகையினால் மக்களை மனமாற்றம் ஆகுங்கள். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. நீங்கள் என்ன செய்யணும்? மனமாற்றம். இன்னைக்கு நம்ம ஒரு புகைக்கிறது தவறு, உடம்புக்கு நோய் வருது எப்படி விடுறீங்களோ, எப்படி வந்து மதுபானத்தை விடுகிறீர்களோ அதே போல வட்டி என்கிற பொருளாதாரத்தில் பங்கெடுத்து விடாமல் அதையும் என்ன செய்யலாமா, இந்த மாதிரி இதுக்கு போக மாட்டோம் என்று ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியில் கொண்டு வருவதற்காக தான் நாங்கள் இந்த உரையை நிகழ்த்துகிறோம். உங்களையும் எங்களையும் நன்மக்களாக, இதே போல அனாச்சாரங்களை எதிர்க்கக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.